إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியம் மிகுந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளப்பரும் கிருபையினால் ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல வேளையில் இங்கே பேசப்படக்கூடிய செய்திகளை பேசுகிற நானும் கேட்கக்கூடிய நீங்களும் இயன்ற அளவு நம்முடைய வாழ்வில் கடைபிடித்து வாழ வல்ல அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என் உரையை நான் துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பின்பற்றக்கூடிய இஸ்லாம் என்கின்ற வாழ்க்கை நெறி ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து நடக்கக்கூடிய பல்வேறு அம்சங்களை, வணக்க வழிபாடுகளை, நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. அதுபோன்று ஒவ்வொரு மனிதனும் அவன் சார்ந்து வாழக்கூடிய இன்ன பிற மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அவனுடைய உரிமைகள் பற்றியும் இஸ்லாமிய மார்க்கம் பேசுகிறது. இஸ்லாம் என்று சொன்னால் வெறுமனே நம்பிக்கை சார்ந்த விஷயங்களையும் வழிபாடுகள் சார்ந்த விஷயங்களை மாத்திரம் கற்றுத்தரக்கூடிய மார்க்கம் அல்ல. ஒரு சமுதாயத்தில் அவன் சார்ந்து வாழக்கூடிய இன்ன பிற மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அவர்களுடைய உரிமைகள் பற்றியும் இஸ்லாமிய மார்க்கம் பேசும். அதனால அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மார்க்கத்தினுடைய வரைவிலக்கணத்தை சொல்கின்ற பொழுது அத்தீனு அன் நசீஹா, மார்க்கம் என்று சொன்னால் பிறர் நலம் நாடுவது என்பதாக சொன்னார்கள்.
பிறருடைய நலனில் அக்கறை செலுத்தக்கூடிய, அவர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை, கடமைகளை செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் ஒரு மனிதர் கருத்தில் கொண்டு செயல்படுகிறார் என்று சொன்னால் அவரிடத்தில் இஸ்லாம் இருக்கிறது என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்படுகின்ற பொழுது அவர்கள் குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். லக்கத் ஜாஅக்கும் ரசூலுன் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம். உங்களில் இருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு ஒரு தூதரை அனுப்பியிருக்கின்றார். எப்படிப்பட்ட தூதர் அவர்? மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி, உங்கள் மீது அன்பு கொண்ட ஆழ்ந்த இரக்கம் கொண்டவராக அவர் இருக்கின்றார். மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம், உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகளை, துன்பத்தை தனக்கு ஏற்பட்ட துன்பமாக, பிரச்சனையாக உணரக்கூடிய ஒரு தூதரை அல்லாஹ் உங்களிலிருந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கின்றான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதரை நமக்கு அறிமுகம் செய்கின்ற பொழுது இந்த சமுதாய மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையை தனக்குரிய பிரச்சனையாக கருதுவார். அப்ப இந்த உணர்வு ஒவ்வொரு இஸ்லாமியரிடத்திலும் இருக்கும். வெறுமனே நாம் தொழுதோம், இன்ன பிற வணக்க வழிபாடுகளை செய்தோம், அதோடு என்னுடைய இஸ்லாத்தினுடைய கடமை முடிந்துவிட்டது என்று ஒரு மனிதன் நினைத்தால் கண்டிப்பாக அவரிடத்தில் இஸ்லாம் முழுமை பெறவில்லை என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். சூரத்துல் மாஊன் என்கின்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அராயித்தல்லதி யுகத்திபு பித்தீன், இந்த மார்க்கத்தை பொய்யாக்கியவரை நீங்கள் பார்த்தீரா? இந்த மார்க்கத்தை யாரு பொய்ன்னு சொல்றா? நம்முடைய பார்வையில நாம என்ன சொல்றோம்னா, யார் அல்லாஹ்வை நம்பாமல், மறுமை நாளை நம்பாமல், இஸ்லாத்துடைய இன்ன பிற கடமைகளை யார் நம்பாமல் இருக்கின்றாரோ அவன் மார்க்கத்தை நம்பாதவன், அவன் மார்க்கத்தை பொய்ப்பித்தவன் என்று நாம சொல்லுவோம். அதுவும் மார்க்கத்தை பொய்ப்பிக்கிறவன் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்கத்தை பொய்யாக்கியவன் என்றால் யார் தெரியுமா என்று சொல்லிவிட்டு பின்னால் வரக்கூடிய ஒரு செய்தி அல்லாஹ் சொல்கிறான். ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம், அனாதைகளை விரட்டக்கூடியவன். வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கீன், ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்க தூண்டாதவன். மார்க்கத்தை பொய்யாக்குதல் என்றால் எப்படி அல்லாஹுவை நம்பாதவன் மார்க்கத்தை நம்பாதவனோ, மறுமை நாளை நம்பாதவன் மார்க்கத்தை நம்பாதவனோ, இஸ்லாத்துல சொல்லித்தரப்பட்ட இன்ன பிற வணக்க வழிபாடுகளை நம்பாதவன் மார்க்கத்தை நம்பாதவனோ, அதுபோன்று யார் ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டவில்லையோ, யார் அனாதைகளை அரவணைக்கவில்லையோ அவனும் மார்க்கத்தை நம்பாதவன். அப்ப மார்க்கம்னா வெறுமனே தொழுகை, நோன்பு, இபாதத் இது மாத்திரமல்ல மார்க்கம். நாம் சார்ந்து வாழக்கூடிய சமுதாயத்தில் ஒவ்வொரு மனிதருக்குரிய உரிமைகள் சிலது இருக்குது. அந்த உரிமைகளை சரியாக நிறைவேற்றாதவன் அவன் இஸ்லாமியன் அல்ல, அவனிடத்தில் மார்க்கம் முழுமை பெறவில்லை என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட பிறருடைய உரிமைகள் விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்துறாங்க. எந்த வகையிலும் எந்த மனிதனுடைய உரிமையும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. பிற மனிதனுடைய உரிமைகள் பற்றி இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப தெள்ள தெளிவாக பேசுகிறது. அதை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், அதை எவ்வாறு நிறை செலுத்த வேண்டும் என்கின்ற விஷயத்தில் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தந்த அளவிற்கு வேறு எந்த மதமும் நமக்கு சொல்லித் தரவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, ஒருவர் பாதையிலே அமர்ந்திருக்கிறார். பாதையில் அமருவது கூடாதுன்னு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தடை செய்கிறது. ஈயாக்கும் ஜுலூஸ் அலா துர்காத், பாதைகளை நீங்க அமராதீங்க, மனிதர்கள் நடமாடக்கூடிய மக்களுடைய போக்குவரத்து பாதைகள் நீங்கள் அமராதீர்கள். இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஃபகால் யா ரசூலல்லாஹ் மானா புத்துன் இல்லா மாஹிய மஜாலிசுன், எங்களுக்கு அந்த இடத்தை தவிர வேற இடமே இல்லை, நாங்கள் கூடுவதற்கு பேசுவதற்கு மக்களுடைய நடைபாதை தான் இருக்கிறது என்று சொல்றாங்க, என்ன செய்யறது? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மக்களுடைய நடைபாதையில் நீங்கள் அமர வேண்டும் என்றால் அதை தவிர வேறு இடமில்லை என்று சொன்னால், ஃபஅத்தைத்தும், நீங்க மக்களுடைய உரிமையை நீங்க சரியான முறையில் நிறை செலுத்துங்க. பாதைகளை கடந்து செல்லக்கூடியவர்களுக்கு சில உரிமைகள் இருக்கு, அந்த உரிமையை நீங்கள் பேணுங்கள். ஒமா ஹக்கு யா ரசூலல்லாஹ், அந்த உரிமை என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கல்லுல் பஸர், முதல்ல பார்வையை தாழ்த்துவது, சலாமுக்கு பதில் சொல்வது, பாதை வரக்கூடியவர்களுடைய அந்த பார்வைகளை தாழ்த்தி பேணி நீங்கள் அமர்வது, அதுபோன்று நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது, இதெல்லாம் நீங்க பாதையில் அமர்ந்தீங்கன்னா உங்களுடைய கடமை, அவர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமை. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் சின்ன சின்ன விஷயத்துல கூட ஒரு மனிதரை இன்ன பிற மனிதருக்குரிய உரிமைகளை பேணுங்கன்னு சொல்லுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் பேணி வாழ்ந்தாங்க. ஒரு சின்ன அற்பமான விஷயத்துல கூட பிறருடைய உரிமைகளை அல்லாஹ்வுடைய தூதர் பறித்ததே இல்லை. சாதாரணமாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு வரக்கூடிய அந்த பால் அருந்துவிட்டு அதை இன்ன பிற மனிதர்களுக்கு கொடுப்பதாக இருந்தாலும் கூட வலது பக்கத்தில் இருந்தா கொடுப்பாங்க. அப்ப ஒரு நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வலது பக்கத்தில் ஒரு சிறுவர் அமர்ந்திருக்கிறார், இடது பக்கத்தில் பெரியவர் அமர்ந்திருக்கிறார். அப்ப பெரியவருக்கு நாம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா, வலது பக்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சிறுவரிடத்தில் அனுமதி கேட்கிறாங்க. நீ விரும்பினா இந்த பாலை இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆளை கொடுப்ப, அவர் வந்து என்னுடைய உரிமையை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன்னாரு. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்கே கொடுத்து விட்டாரு. எதுக்கு சொல்றேன்னா, சின்ன சின்ன விஷயங்களில் கூட பிற மனிதருக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை சரியாக பேணுங்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதுபோன்று நாம யாருடைய உரிமையிலும் தலையிடவோ யாருடைய உரிமையிலும் உரிமை மீறல் செய்யவோ கூடாது என்று சொல்லி தந்த அந்த மார்க்கம் நமக்குரிய உரிமைகளும் விட்டுக் கொடுக்க கூடாதுங்கிற இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. ஒவ்வொரு மனிதனுடைய உரிமைகளும் சிலது இருக்குது. அந்த உரிமைகளை யாரும் என்ன செய்யாதீங்க, யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதீர்கள்.
சொல்லப்போனா ஜனாசா தொழுகை இருக்குதா இல்லையா? இந்த ஜனாசா தொழுகையில வந்து ஒருவர் இறந்து விட்டார், இறந்து விட்ட மனிதருக்காக தொழு வைப்பதற்கு யாருக்கு உரிமை இருக்குதுன்னு சொன்னா அந்த குடும்பத்துக்காரங்க தான் உரிமை இருக்குது. அந்த உரிமையை யாரும் என்ன செய்யக்கூடாது, கையில் எடுக்கக்கூடாது. நீங்க யாரும் அந்த உரிமையை விட்டு கொடுக்காதீங்க. இப்ப நம்ம ஊர்ல ஒரு யதார்த்தமான வழக்கம் என்னன்னு சொன்னா, பள்ளிவாசல் கொண்டு போயிட்டா இமாம தான் தொழ வைப்பாரு. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இமாமத்துக்கு தகுதியான ஆட்கள் யார், யாரு இமாமத்து செய்யணுங்கிற இந்த பிற வக்துகள்ல கடமையான தொழுகைகள்ல முன்னின்று தொழுகை நடத்துவதற்கு தகுதியானால் யாரு அப்படின்னு சொல்லி கொண்டு வரக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் இறுதியில ஒரு விஷயத்தை சொல்றாங்க, வலா யுஅம்மனு ரஜுலு ஃபி அஹ்லிஹி வலா ஃபி சுல்தானிஹி. எந்த ஒரு மனிதனும் இந்த மனிதருடைய குடும்ப விஷயத்துல நீங்க இமாமாக இருக்கக்கூடாது, அவருடைய உரிமையை நீங்க தலையிடக்கூடாது. அப்படி என்ன அர்த்தம்? ஜனாசா தொழுகை என்று வந்து விட்டால் யாரு இறந்து போயிருக்கிறாரோ அவருடைய குடும்பத்துக்காரங்க அது உரிமை. அந்த உரிமையை நாம விட்டு கொடுக்க கூடாது, அந்த உரிமையை வேற யாரும் கையில் எடுக்கவும் கூடாது. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் உரிமைகள் குறித்து ரொம்ப தெள்ள தெளிவாக பேசுகிறது. யாருடைய உரிமையும் யாரும் பறிக்க கூடாது என்று சொன்ன மார்க்கம், அதே நேரத்தில் நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும் என்று சொன்னால் அதை நீங்க விட்டுக் கொடுக்காதீங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை சொல்வதற்காக வந்த எல்லா நபிமார்களுடைய வரலாற்றை நீங்க எடுத்து பாருங்க. உலகத்திற்கு அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களுமே இந்த சமுதாய மக்களுக்கு வெறுமனே ஏகத்துவத்தை மாத்திரம் சொல்லிவிட்டு செல்வதற்காக வரவில்லை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், யா கௌமி இஅ்புதுல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைருஹு. எல்லா இறை தூதர்களும் சொன்ன பிரச்சாரம், அவர்கள் செய்த பிரச்சாரம், என் சமுதாயமே நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனை என்று வேறு கடவுள் இல்லை என்று ஏகத்துவத்தை சொன்னார்கள். சொல்லிவிட்டு அடுத்து அவங்க சொன்ன செய்தி என்ன தெரியுமா? வானலுக்கும் நாசிஹுன் அமீன், நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய உங்களுடைய நலனை நாடக்கூடியவர். எல்லா நபிமார்களும் சமுதாயத்துடைய நலன் நாடக்கூடியவர்களாக, சமுதாய மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால், அவருடைய உரிமைகள் பறிக்கப்படும் என்று சொன்னால், அந்த உரிமைக்கு எதிராக அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில நபிமார்கள் செயல்பட்டார்கள் என்று திருமறை குர்ஆன் பல்வேறு நபிமார்களுடைய வரலாற்றை பேசுகிறது. நமக்கெல்லாம் தெரியும், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமுதாய மக்களிடத்தில் இருந்த பிரச்சனை என்னன்னு சொன்னா, அளவு நிறுவையில மோசடி செஞ்சாங்க. மக்கள்கிட்ட காசு பணத்தை வாங்கிட்டு பொருளை கொடுக்கக்கூடியவர் சரியான முறையில பொருளை வந்து நிறுத்த கொடுக்கறது இல்லை, அநியாயம் பண்ணாங்க. மக்களுடைய பொருளாதாரத்தை அநியாயமாக பறித்தார்கள். அந்த நபி செய்த பிரச்சாரத்தை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஃபஅவுஃபுல் மிக்கியால வல் மீசான், நீங்க அளவு நிறுவையில மோசடி செய்யாதீங்க. ஒரு நபியுடைய வேலை அல்லாஹ் சொல்றான். நபின்னு சொன்னா ஒரு சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட தூதர்னு சொன்னா வெறுமனே ஏகத்துவத்தை சொன்னோமா, கொள்கையை மக்களுக்கு போதித்தோமா, இபாதத்துகளை போதித்தோமா, அதோடு எங்களுடைய வேலை முடிந்து விட்டது என்றல்ல நபிமார்களுடைய பணிகள். நபிமார்களுடைய பணி என்னன்னு சொன்னா, அந்த சமுதாய மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த சமுதாய மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற போது அதற்கு எதிராக களம் காணக்கூடியவர்களாக நபிமார்கள் இருந்தார்கள்.
அளவு நிறுவையில் மோசடி செய்த அந்த சமுதாயத்துக்கு எதிராக சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். அதுபோன்று ஆது சமுதாய மக்கள் மிகப்பெரிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செல்வத்தை அவர்களுக்கு வழங்கியிருந்தார். இரமதாத்தில் இமாத், அவர்கள் மிகப்பெரிய கட்டடத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட ஆது சமுதாய மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அவர்களுக்கு கீழே உள்ள மக்களை அடக்குமுறை செய்தார்கள். இந்த அடக்குமுறைக்கு எதிராக ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரச்சாரம் செய்தாங்க. சமுதாய வலியவர்கள் இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், நீங்கள் வலிமை படைத்தவர்கள் என்பதற்காக வலியவர்களை அடக்குமுறை செய்யாதீர்கள் என்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் செய்த பிரச்சாரத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது போன்று எண்ணற்ற நபிமார்கள் அந்த சமுதாய மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற பொழுது அதற்கு எதிராக களம் கண்டவர்கள் நபிமார்கள் என்று திருமறை குர்ஆன் நபிமார்களுடைய வரலாற்றை சொல்கிறது. நமக்கு தெரிந்த ஒரு மிகப்பெரிய நீண்ட நேரம் வரலாற்றுக்கு சொந்தக்காரரான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு நமக்கு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌன் என்கின்ற கொடுங்கோலனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார், ஃபகூலா லஹு கௌலன் லையினா. ஹாரூன் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஃபிரௌன் இடத்துல பிரச்சாரத்தை சொல்லும் பொழுது, நீங்க அந்த இருவர்களும் ஃபிரௌன் இடத்துல நளினமான வார்த்தையை சொல்லுங்க, ஏகத்துவத்தை எடுத்து சொல்லுங்க. அப்ப ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்தார்கள். அதோடு நிறுத்தி விடாமல் இந்த ஃபிரௌனுடைய அந்த கொடுங்கோல அரசாங்கம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, இந்த மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. ஒலா தபர்ருஜல் தபர்ருஜ ஜாஹிலியத்தில் ஊலா. அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த வலிய மக்களுக்கு எதிராக நீங்கள் அடக்குமுறை செய்யாதீர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபிரௌன் இடத்துல சொன்னாங்க, அர்சில் மஅனா பனி இஸ்ராயீல், இஸ்ராயேல் சமுதாயத்தை என்னோடு நீங்கள் அனுப்பிவிடுங்கள். வலா துஅத்திபுஹும், அவர்களை நீங்கள் வேதனை செய்யாதீர்கள், நோவினை செய்யாதீர்கள். இப்ப வெறுமனே பிரச்சாரத்தை மாத்திரம் அவங்க செஞ்சுட்டு போகல, சமுதாய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த பாதிப்பிற்கு எதிராக களம் கண்டார்கள். அந்த அநியாயத்தை தட்டி கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மனிதனுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற பொழுது பறிக்கப்பட்ட அந்த உரிமைக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்களாக மூசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள் என்கின்ற வரலாற்றை திருமறை குர்ஆனிலே பார்க்கிறோம். அதுபோன்று இதே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னா, ஃபிரௌன்ட்ட இருந்து அந்த சமுதாய மக்களை பாதுகாத்தார்கள். பாதுகாத்து விட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கென்று சொல்லி ஒரு ஊரை அல்லாஹ் குறிப்பிட்டு அந்த ஊர்ல அந்த மக்களை குடியமர்த்துங்க அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறார். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? யா கௌமி, சமுதாயமே, உத்ஹுலு அர்லல் முகத்தஸத்தல்லதி கதபல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கென்று நிர்ணயித்த இந்த ஊர்ல இருங்க. ஃபிரௌனிடத்தில் அவனுடைய கொடுமைகள் எல்லாம் நீங்கள் அனுபவித்தீர்கள், அவனுடைய சித்திரவதைகள் எல்லாம் நீங்கள் அனுபவித்தீர்கள். இப்பொழுது உங்களுக்கென்று ஒரு ஊர் இருக்கிறது, இந்த ஊரை அல்லாஹ் உங்களுக்கு குடியமர்த்தும்படி சொல்லியிருக்கிறார். எனவே இங்க நீங்க குடியமருங்கள் என்று சொல்லி ஒரு ஊரை அடையாளப்படுத்தி அந்த ஊர்ல போய் நீங்க குடியமருங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும் பொழுதே சொல்றாங்க, உலா தருதத்தும் அலா அதுபாரிக்கும், எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஊர்ல இருந்து நீங்க பின்வாங்கி விடாதீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரிதான், இந்த ஊர் தான் உங்களுடைய குடியிருப்பு நகரம், இங்க இருந்து நீங்க வெளியேறவே கூடாது என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்ன செய்தியை மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாய மக்களுக்கு சொல்றாங்க. ஆனா அந்த சமுதாய மக்கள் சொன்ன செய்தி என்ன? யா மூசா இன்ன ஃபீஹா கௌமன் ஜப்பாரி, இந்த ஊர்ல ஒரு அடக்குமுறை செய்யக்கூடிய அநியாயக்காரன் இருக்கிறான். இவர் அநியாயக்காரன், இந்த அநியாயக்காரனுடைய அடக்குமுறைகளுக்கு எங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. ஒயின்னா லன் நத்ஹுலஹா ஹத்தா யஹ்ருஜு மின்ஹா, நாங்க உள்ள போகணும்னா அவன் இருந்து வெளியாகணும், அந்த அநியாயக்காரனை அடித்து விரட்டணும், விரட்ட பிறகுதான் நாங்க இந்த ஊர்ல இருப்போம். ஃபை யஹ்ருஜு மின்ஹா ஃபைன்னா தாகிரூன், அவன் போயிட்டானே நாங்க ஊருக்குள்ள போயிருவோம் அப்படின்னு என்ன செய்யறாங்க அந்த ஊர் மக்கள் சொல்கிறார்கள். அந்த நேரத்துலதான் அந்த மக்கள்ல ஒரு ரெண்டு பேர் இரையச்சம் உள்ள ரெண்டு பேர் சொல்றாங்க. கால ரஜுலானி மினல்லதீன யகாஃபூன அன்அமல்லாஹு அலைஹிம் துகுலு அலைஹிமுல் பாப். ரெண்டு பேர் சொல்றாங்க, நீங்க இந்த ஊரை கண்டிப்பா நீங்க நுழையத்தான் செய்யணும். இந்த ஊர்ல நீங்க நுழைஞ்சீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை பாதுகாப்பான் என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, இங்கிருந்து நீங்க ஒரு காலமும் நீங்க வெளியேறி விடாதீர்கள், உள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா ஃபைன்னா காலிபூன், நீங்கள் தான் வந்து வெற்றி பெறுவீர்கள். எந்த காரணத்தை கூட இந்த ஊரை விட்டு வெளியேறக்கூடாது, பின்வாங்கக்கூடாது, எவ்வளவு பெரிய அடக்குமுறையாளர் இருந்தாலும் இருந்தா நம்முடைய உரிமை அது என்று சொல்லி நீங்க போங்கன்னு ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, உபதேசம் பண்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அவர்களுக்கு சார்பா உபதேசம் பண்றாங்க. அந்த மக்கள் ஏற்க தயாராக இல்லை. சொல்றாங்க, காலு யா மூசா இன்னா லனதஹுலுஹா அபதம் மாதாமு ஃபியா, ஒரு காலம் நாங்க இங்க நுழையவே மாட்டோம். ஃபத்ஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹவுனா காயிலும், நீங்க உங்க சமுதாயம் மூசா நபியும் இன்ன சிலர்களும் போய் நீங்க என்ன செய்யுங்க, அந்த கொடுங்கோல் அரசனுக்கு எதிராக நீங்கள் வந்து போராடி அவன் அந்த ஊரை விட்டு வெளியேற்றுங்க, அதுக்கப்புறம் நாங்க போறோம்ன்றாங்க. இப்படி இந்த சமுதாய மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சமுதாயம் அவர்களுக்கும் சொல்லி ஒரு குடியிருப்பை ஒரு ஊரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடையாளப்படுத்திய பிறகு அவருடைய உரிமைக்காக களமிறங்க அவங்க வந்து தயங்கினாங்க. நம்முடைய உரிமை, நம்முடைய ஊரு, யார் அடக்குமுறை பண்ணா என்ன, அதற்கு எதிராக நம்ம குரல் கொடுப்போம் என்று சொல்லி தைரியமாக அந்த ஊரில் குடியமராமல் அவர்கள் பின்வாங்கியதனுடைய விளைவு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். ஊரை விட்டு அவங்க வெளியேறினாங்க. மூசா நபியுடைய கட்டளை அவர்கள் கேட்கவில்லை.
அந்த சமுதாயத்தில் நல்லவர்கள் செய்த உபதேசத்தையும் கேட்கவில்லை. அதாவது ஒரு அநியாயம் நடக்கின்ற பொழுது அதை எதிர்த்து களம் காண வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு இல்லை. நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற பொழுது நம்முடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக வேண்டி களம் இறங்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு அவர்களுக்கு இல்லை. கோழையா இருந்தாங்க. எல்லாத்துக்குமே நீங்களே போங்க, நாங்க சொகுசா இருப்போம் என்று அவர்கள் சொன்ன காரணத்தினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் குடியிருப்பதற்கு இடமில்லாமல் அகதிகளாக நாம் அவர்களை சுத்தவிட்டோம் சொல்றாங்க. எந்த ஊர்லயுமே அவங்க தங்க வைக்கல, ஒரு இடத்திலே அவங்க ஒன்றான முறையில குடியமரவில்லை. இறைவனுடைய கட்டளையை மீறினார்கள், அவர்களுடைய உரிமையை தட்டி கேட்பதற்கு தயங்கினார்கள். உரிமைகள் பறிக்கப்படும் என்று சொன்னால் துணிச்சலாக அதை எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற உணவற்றவர்களாக, அந்த உணர்வில்லாதவர்களாக இருந்தார்கள். இதனால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்னன்னு சொன்னா, கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் பூமியில் வசிப்பிடமில்லாமல் அவர்கள் அலைந்தார்கள் என்பதாக திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அப்ப இந்த வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னா, யாருடைய உரிமையும் நாம் பறிக்க கூடாது. அதே வேளையில் நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற பொழுது அதை பார்த்து கொண்டு சும்மாவும் இருக்கக்கூடாது, கோழைகளா இருக்கக்கூடாது. கோழைகளாக இருந்தோம் என்று சொன்னா கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கவே செய்யாது. அல்லாஹ் குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல இறை நம்பிக்கையாளர்கள் நீங்க தான் உயர்ந்தவங்க, ஒலா தஹீனு ஒலா தஹசனு வஅன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க, நீங்கள் இறை நம்பிக்கையில உறுதியா இருந்தா உங்களுக்கு தான் வெற்றி. வஅன்துமுல் அலௌன, நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். இன்னும் பல்வேறு இடங்கள்ல திருமறை குர்ஆன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர்களுக்கு என்னுடைய உதவி இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். அவர்களுக்கு என்னுடைய உதவி இருக்கிறது. அப்படி அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய கருணை, இறைவன் இறை நம்பிக்கையாளர்களுக்கு என்று வைத்திருக்கக்கூடிய அந்த உயர்வு எல்லாம் எப்போ கிடைக்கும்னா, நமக்கென்று ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது பிரச்சனையை துணிச்சலோட எதிர்கொண்டு விட்டு அல்லாஹ் இடத்துல உதவி தேடணும். பிரச்சனையை நாங்கள் எதிர்கொள்ளவே மாட்டோம். யாரு எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, நான் என்னுடைய குடும்பம் என்னுடைய பிள்ளைகள் என்று மாத்திரம் நாம இருக்கிறோம் நினைச்சோம் சொன்னா கண்டிப்பாக இப்படிப்பட்ட இஸ்லாமியனுக்கு அல்லாஹ்வுடைய உதவி ஒருபோதுமே கிடைக்காது. இஸ்லாமிய மார்க்கத்தில் நடைபெற்ற பல்வேறு யுத்தகங்களை எடுத்து பாருங்க. அந்த யுத்தகங்கள்லாம் எதற்காக நடந்ததுன்னு சொன்னா உரிமையை பாதுகாப்பதற்காக நடந்தது. பத்ர் யுத்தகலமாக இருக்கட்டும், உஹது யுத்தகலமாக இருக்கட்டும், இஸ்லாமிய வரலாற்றில் நடைபெற்ற எண்ணற்ற யுத்தகலங்கள், அது யுத்தகலங்கள் எதற்காக? உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக. அது நபி தோழர்கள் உறுதியாக நின்றார்கள். உறுதியாக நபியும் நபி தோழர்களும் பல்வேறு யுத்தகலத்தில் நின்றவருடைய பின்னணிதான் இஸ்லாம் என்கின்ற இந்த கொள்கை மேலோங்கியது. அன்றைய ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்திற்காக வேண்டி தியாகம் செய்த முஸ்லிம்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக வேண்டி பல்வேறு யுத்தங்கள், பத்ர் யுத்தம் நமக்கெல்லாம் தெரியும், குறைந்த எண்ணிக்கை. அல்லாஹ்வுடைய தூதர் கையேந்துறாங்க இரவு நேரத்துல, ஒரு நீண்ட நேரம் பிரார்த்தனைகள். அவருடைய மேலாடை மேலா வந்து அவர்கள் போட்டிருந்த அந்த மேலாடை கீழே விழுந்தது கூட தெரியாத அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்கள். இறைவா, இந்த படை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு காலமும் இந்த பூமியில் உன்னை வழிபடுவதற்கு ஒரு ஜீவன் கூட இருக்காது என்று சொல்லி கதறி தேம்பி அழுதார்கள். அல்லாஹ் துவா கேட்கிறாங்க. அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் அவர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவரை வந்து சமாதானப்படுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, போதும் யா ரசூலல்லாஹ், நீங்க அல்லாஹ்விடத்துல ரொம்ப மன்றாடி விட்டீர்கள், அல்லாஹ் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டான்னு சொல்லி அபூபக்கர் சித்திக் வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய மேலாடை எடுத்து போட்டுட்டு நீங்க அழுதது போதும், அல்லாஹ்விடத்துல கெஞ்சியது போதும்னு சொன்னாங்க. குறைந்த எண்ணிக்கையுடையவர்கள் 300 சொச்சம் பேர்கள் மிகப்பெரிய பெண்ணம்பெரும் படையை எதிர்கொண்டார்கள். அந்த எதிர்கொண்டவருடைய பின்னணி என்ன? ஒன்று அல்லாஹ்வுடைய தூதருடைய பிரார்த்தனை, இன்னொன்று அந்த மக்களிடத்தில் இருந்த அந்த துணிவு. ஒரு காலம் எங்களுடைய உரிமை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம். எதிரிகள் எங்களை தாக்க வருகிறார் என்று சொன்னால், இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் ஒரு காலமும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்ங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட உறுதிமொழியாகவே சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ர் யுத்தகலம் நடைபெறுவதற்கு முன்னால் அது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு யுத்தகலம் கிடையாது. அது அபிசீனி, அதாவது அபூ சுஃபியானுடைய தலைமையில் வரக்கூடிய அந்த படையை தடுத்து நிறுத்துவதற்காக, ஒரு எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் இவங்க எல்லாரும் போறாங்க, யுத்தத்திற்காக வேண்டி போகல. ஆனா எதிர்பாராத விதமாக அது மிகப்பெரிய எதிரி படையோடு அவர்கள் யுத்தத்துக்கே வர்றாங்க. என்ன செய்யறது? ஆலோசனை நடக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கர் சித்திக் அவங்க கேட்கிறாங்க, உமர் அவர்கிட்ட கேட்கிறாங்க, எல்லாருமே ஆலோசனை சொல்றாங்க. ஆனா இவருடைய ஆலோசனையில அல்லாஹ்வுடைய தூதர் பெரிய அளவுல கருத்து கொள்ளவே இல்லை, அமைதியா இருக்கிறாங்க. அந்த நேரத்துல சஅத் இப்னு உபாதா என்று சொல்லக்கூடிய அந்த நபி தோழர், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க எங்களுடைய வார்த்தை என்ன, நாங்க என்ன சொல்ல போறோம், எங்களுடைய முடிவு என்னன்னு எதிர்பார்க்கிறீங்களா? அன்சாரிகளான எங்களுடைய முடிவு என்ன அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? உங்களுக்கு நாங்க உறுதுணையாக நிற்போமா நிற்க மாட்டோமா என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவரிடத்துல அந்த சமுதாய மக்கள் சொன்ன மாதிரி நான் சொல்லிடுவோமா என்று நீங்க நினைக்கிறீங்களா? இதுக அந்த உறப்புக்கு ஃபகாத்திலா இன்னா ஹவுனா காயிதூன். மூசாவே, நீங்களும் உங்க சமுதாயம் என்ன செய்யுங்க, நீங்க போராடுங்கள், அதற்கு பிறகு நாங்க அவரை நாங்க எங்கே இருக்கிறோம்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நாங்க சொல்லுவோம் நீங்க நினைச்சீங்களா? சஅத் இப்னு உபாதா அவங்க கேட்கிறாங்க. கேட்டு விட்டுதான் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, நீங்கள் எங்களிடம் கட்டளையிடுங்கள், எங்களுடைய குதிரைகளை பர்குல் ஹிமாத் என்று சொல்லக்கூடிய தொலை தூரத்தை நோக்கி நாங்கள் செலுத்த வேண்டும் என்று சொன்னாலும் செலுத்துகிறோம். இதோ இந்த கடல் இருக்கிறது, கடலை நோக்கி செலுத்துங்கள், கடல்ல விழுந்து சாகுன்னு சொன்னாலும் நாங்கள் சாக தயார்.
எங்களுடைய முடிவை நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? ஒரு காலம் நாங்கள் உங்களை விட்டு விட்டு ஓட மாட்டோம், பின்வாங்க மாட்டோம், புறமுதுகு காட்ட மாட்டோம்னு சொல்லி சஅத் இப்னு உபாதா அவர்கள் வந்து அவருடைய ஈமானிய உறுதியை வெளிப்படுத்துறாங்க. எங்களுடைய உரிமைகளுக்காக ஒரு காலமும் நாங்கள் பின்வாங்கி ஓடவே மாட்டோம், களத்துல நிற்போம்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஈமானிய உறுதியும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பிரார்த்தனைகளுடைய பின்னணியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேர் அற்புதத்தை நிகழ்த்தி இஸ்லாமியருடைய உரிமையை அவர்களுடைய வெற்றியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறார். வானவர்களை வானத்திலிருந்து வானவர்களை அனுப்பி வைத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பத்ருடைய யுத்த காலத்துல வெற்றியை கொடுத்தான்னு சொன்னா அந்த வெற்றியினுடைய பின்னணி என்ன? உறுதி. நம்முடைய உரிமைகளை நாம் மீட்டெடுப்பதற்காக ஒரு காலம் நாம பின்வாங்கவே கூடாது. இஸ்லாம் இதை சொல்லுது. நமக்கு ஒரு பாதிப்புன்னு சொன்னா, அது நாம் சார்ந்து வாழக்கூடிய சமுதாய மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால், அவருடைய உரிமைகள் பறிக்கப்படும் என்று சொன்னால், ஒரு காலமும் ஒரு இஸ்லாமியன் கோழையாக இருக்கவே கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் செய்த பல்வேறு பிரார்த்தனைகள் ஒன்று, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஜுபுன், இறைவா கோழைத்தனத்திலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தருகிறேன், ஒரு காலம் எங்களை கோழையாக நீ ஆக்கிவிடாத இறைவா. இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் கோழைகள் இல்லை. அதனாலதான் பார்க்கிறோம் இந்த ஏகத்துவத்தினுடைய எழுச்சிக்கு பின்னால் கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்னால பாருங்க, இஸ்லாமியர்கள்ட்ட எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லை. இந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஜனநாயக வழியில் இஸ்லாமியர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற போது அதற்காக களம் கண்டு ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய இந்த நிலையில கடந்த காலங்கள் நீங்க பார்க்க முடியாது. இந்த ஏகத்துவ சிந்தனை வந்த பிறகுதான் தமிழகத்துல இந்த தேசத்தினுடைய இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை பெறுவதற்கான பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை நாம் நடத்துகிறோம், பல்வேறு போராட்டங்களை நாம் நடத்துகிறோம். காரணம் என்ன? இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய எந்த வகையிலும் ஒரு இஸ்லாமியன் தன்னுடைய உரிமை, தன்னுடைய சக இஸ்லாமியனுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற பொழுது பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடியவன் ஒரு முஸ்லீமே இல்லை அப்படின்னு இஸ்லாம் நமக்கு சொல்லுது. இதை நாம சரியான முறையில உள்வாங்கியனுடைய விளைவுதான் பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், பல்வேறு போராட்டங்கள். அதிலும் குறிப்பாக இந்த இந்திய தேசத்துல ஆரம்ப காலகட்டத்தில் நம்முடைய போராட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, நாம வந்து கல்வியில பின்தங்கி இருந்தோம், வேலை வாய்ப்புல பின்தங்கி இருந்தோம். அப்ப கல்விகள், வேலை வாய்ப்பில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி அதற்கான ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பத்தில் நாம பண்ணிட்டு இருந்தோம். 2014க்கு முன்னால நம்முடைய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் எப்படி இருக்கும்னா, இஸ்லாமியர்களுக்கு கல்வியில உரிமை கொடுங்க, இடஒதுக்கீடு கொடுங்க, வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு கொடுங்க. ரங்கநாத் மிஸ்ரா, ராஜேந்திர சச்சாருடைய கமிஷனை எல்லாம் முன்வைத்து, அவருடைய அறிக்கைகளை முன்வைத்து எங்களுக்கு கல்வியில் உரிமை வேண்டும், வேலை வாய்ப்பில் உரிமை வேண்டும், நாங்கள் இந்த தேசத்தில் மக்கள் என்று சொல்லி நம்ம போராடணும். ஆனா 2014க்கு பிறகு ஒரு நிலைமை என்னன்னு சொன்னா, கல்விக்காண்டி இல்லை, உயிர் வாழ்வதற்கே நம்ம போராட வேண்டிய ஒரு சூழலுக்கு இந்த இந்திய தேசத்தை ஆளக்கூடியவர்களுடைய நிலை இருக்குதுன்னு சொன்னா, தொடர்ச்சியான நம்முடைய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நாம நடத்தி கொண்டே இருக்கிறோம்.
அதாவது பாபர் மசூதி தொடக்கம் சமீபத்தில் நடக்கக்கூடிய இந்த திருப்பரங்குன்ற வரையிலும் அநியாயத்துக்கு எதிராக நம்ம களமிறங்குறோம்னு சொன்னா அதனுடைய பின்னணி என்னன்னு சொன்னா இஸ்லாம் நமக்கு இப்படி சொல்லித் தருகிறது. எந்த மனிதனுடைய உரிமையும் பறிக்கப்படுகின்ற பொழுது அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடிய ஒருவன் இஸ்லாமியனாக இருக்க முடியாது. நமக்கு அந்த தர்காக்கு எந்த சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் நம்முடைய போராட்டம் எதற்காகன்னா, இந்த தேசத்துல ஒவ்வொரு மக்களுக்கும் வழங்கப்பட்ட உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களுடைய நம்பிக்கை அது. அந்த நம்பிக்கை சிதைக்கப்படுகின்ற பொழுது, ஒரு மனிதனுடைய வழிபாட்டு உரிமைகள் பறிக்கப்படுகின்ற பொழுது அதற்கு எதிராக களம் காண வேண்டும் என்கின்ற சிந்தனை தான் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை நாம தொடர்ச்சியாக நடத்தி கொண்டே இருக்கிறோம்னு சொன்னா, அப்ப இஸ்லாமிய மார்க்கம் என்று சொன்னால் அது நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்ன? வெறுமனே தொழுதோம், நோன்பு இருந்தோம், என்னளவில் என்னுடைய குடும்பத்திற்காக நான் கஷ்டப்பட்டு அதோட எனக்கும் இந்த சமூகத்திற்கும் உள்ள உறவு முறிந்து விட்டது என்று ஒருவன் வாழ்ந்தால் கட்டாயமாக அவனிடத்தில் இஸ்லாம் இல்லை, அவன் ஒரு முழுமையான முஸ்லீமாக இருக்க முடியாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பல்வேறு அம்சங்களில் ஒன்று, யாருடைய உரிமையிலும் நீ தலையிடாதே. உன்னுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற பொழுது, உன்னை சார்ந்து வாழக்கூடிய சமுதாய மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற பொழுது, ஒருவன் அநியாயமாக நம்ம கண்ணுக்கு முன்னால் அவருடைய வீட்டை இழந்து, அவருடைய சொத்துக்களை இழந்து நிற்கிறார், அவருடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அதை பார்த்து கொண்டு நீங்கள் சும்மா இருக்காதீங்க. அதனாலதான் பார்க்கிறோம், வடமாநிலங்களில் இஸ்லாமியர்களுடைய வீடுகள் இடிக்கப்படுகின்ற பொழுது அதற்கு எதிராக நாம் ஆர்ப்பாட்டத்துல போராட்டத்துல இறங்குவதனுடைய பின்னணி என்னன்னு சொன்னா, அதை செய்யலைன்னா நாம ஒரு முஸ்லீமே இல்லை. யாரோ ஒருத்தன் எங்க ஒருத்தன் பாதிக்கப்பட்ட நமக்கு என்ன வந்துருச்சு அப்படின்னு நாம இருந்தோம்னு சொன்னா கண்டிப்பாக நம்மிடத்தில் ஈமான் முழுமையடையவில்லை என்று சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிறது. எனவே இஸ்லாமிய மார்க்கம் சொன்ன அடிப்படையில ஒவ்வொரு மனிதனுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும். நம் சார்ந்து வாழக்கூடிய பிற சமுதாய மக்களுடைய உரிமைகளை நாம் பாதுகாக்க வேண்டும். அவருடைய உரிமைகளுக்கு ஒரு பங்கம் வருகின்ற பொழுது களமிறங்கி ஜனநாயக ரீதியில அதற்கு எதிராக நாம் களமிறங்க வேண்டும். இதுதான் ஒரு உண்மையான இறைநம்பிக்கையாளருடைய அடையாளம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த அடிப்படையில நாம் யாருடைய உரிமையிலும் தலையிடாமல், நம்முடைய உரிமைகளும் எந்த வகையிலும் விட்டுக் கொடுக்காமல் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக இறைவன் உங்களை முன்னே மாற்றி புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.